வணக்கம் மக்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம இந்த பாபா தமிழ் சொல்லக்கூடிய இந்த பேஜ் அதே போல யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஒரு லைக்காக சரி பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இலங்கை அணி தொடர்பாக தற்பொழுது வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி தொடர்பாகத்தான், ஒரு போட்டோ தொடர்பாகத்தான் இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறது. அதாவது இலங்கை அணியினை இலங்கையிலிருந்து அவர்களை அனுப்பினது என்னத்துக்குன்னு சொன்னால், அதாவது கிரிக்கெட் விளையாடுவதற்காக வேண்டி உலக கிண்ணத்தை அமெரிக்காவிலே விளையாடிவிட்டு அமெரிக்காவிலிருந்து உலக கிண்ணத்தை கைப்பற்றி இலங்கைக்கு கொண்டு வருவதற்காக வேண்டி. ஆனால் இலங்கை அணி வீரர்கள் உலக கிண்ணத்தை கைப்பற்றாமல் மதுபான போத்தல்களை அங்கு இருக்கக்கூடிய சாலை ஓரமாக இருக்கக்கூடிய கடைகளிலே கைப்பற்றி இலங்கைக்கு கொண்டு வருவதற்காக வேண்டி கைப்பற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி சமூக வலைத்தளங்களில் தற்பொழுது வைரலாகி பரவி கொண்டிருக்கின்றது. இலங்கை அணி ஏற்கனவே சூப்பர் 8 சுற்று கூட தகுதி பெறாத நிலையில் இருக்கும் பொழுது, அது மாத்திரமல்லாமல் கேவலமாக சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான போட்டியில் 75 கோல் அவுட், அதே போல பங்களாதேஷ் அணிக்கு எதிராக படுமோசமான தோல்வி, அதே போன்று T20 வரலாற்றிலே 100 தோல்விகள், இப்படியெல்லாம் தோல்வி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் இலங்கை அணி இப்படி மதுபான போத்தல்களை கைப்பற்றி நாடு திரும்புவதற்காக வேண்டி வரப்போகின்றது என்று சொன்னால் இது எவ்வளவு ஒரு கேழ்த்தரமான வேலை. இலங்கை அணி மீது அவ்வளவு காண்டாக இருக்கின்றார்கள் ரசிகர்கள், அவ்வளவு கேவலப்பட்டிருக்கின்றார். இப்படி இருக்கும் நிலையில் இந்த போட்டோவை, இந்த இமேஜை பார்ப்பாளாக இருந்தால், இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது இலங்கை ரசிகர்களுக்கு எவ்வளவு ஆத்திரம் வரும். இலங்கை வீரர்களுக்கு மானம் இருக்கின்றதோ இல்லையோ தெரியவில்லை, ஆனால் இலங்கை ரசிகர்களுக்கு இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு கீழ்த்தரமான செயல்களை செய்யக்கூடிய இலங்கை அணியை ஆதரிக்கின்ற ரசிகர்கள் உண்மையிலே தலை குனிந்து நிற்கக்கூடிய மிக பெரும் ஒரு பரிதாப நிலையிலே இருக்கின்றார்கள். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.